வணக்கம். நேந்திரம் பழத்தை வச்சு கேரளா ஸ்டைலில் ஒரு ஸ்வீட் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இட்லி குண்டானில் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதும். வாழைப்பழம் நல்லா வெந்துடுச்சு. இந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம உரித்து வச்சிடலாம் தனியாக. அது வாழைப்பழம் ஆறத்துக்குள்ளார பாதாம் முந்திரி பருப்பை நான் தனித்தனியாக எடுத்து உடச்சி ஒன்றும் பாதியமாக உடச்சி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தேங்காவும் துருவி வச்சுருக்கேன். இதை தனித்தனியாக நெய் போட்டு கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் நெய் போட்டிருக்கேன். ஒன்றும் பாதியமாக தட்டி வச்ச பாதாமியும் முந்திரி பருப்பையும் வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப வறுத்துடக்கூடாது, பாதி அளவுக்கு வறுத்து எடுத்தால் போதும். இதிலே கொஞ்சம் துருவி வச்ச தேங்காயும் போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கலாம். இதிலே கொஞ்சம் காஞ்ச திராட்சை பழத்தையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா வறுத்து வச்சுக்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் இதில் சேர்த்துக்கலாம். போல் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கணும். ஏலக்காய் பொடியும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒன்றா வதக்கிக்கணும். இதில் போட்ட நாட்டு சர்க்கரையெல்லாம் நல்லா மெல்ட் ஆகி ஒன்றா கலந்து கோர்வையாக வந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் நிறுத்திடலாம். வதக்கி வச்சதை தனியாக ஒரு தட்டில் வாங்கிடலாம். வேக வச்சு எடுத்த வாழைப்பழத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு மசிச்சு வச்சுக்கலாம் தனியாக. ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் மசிச்சு வச்ச வாழைப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த நெய்யிலே நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இதிலே கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒன்றா வதக்கி வைக்கணும். இதிலே கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவும் சேர்த்து ஒன்றா வதக்கி வைக்கணும். கட்டி முட்டி இல்லாமல் நல்லா சேர்த்த மாதிரி வதக்கி வைக்கணும். நெய் சேர்த்து நல்லா வதக்கி வச்சுக்கணும். இதிலிருந்து தண்ணியெலாம் இழுத்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடுது. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். இப்போ நல்லா தண்ணி சுண்டிடுது. இந்த பதத்தில் இருக்கும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். நல்லா ஆறிடுது. இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்களா, நல்லா மிருதுவாக இருக்குது. இந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதை இப்போ சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி நல்லா இதை ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் லேசாக தட்டி எடுத்து அந்த ஸ்டஃபிங் எடுத்து இப்போ உள்ளே வைக்கணும். இது நல்லா உள்ளே வச்சு நம்ம வந்து பால் ஷேப்லேயோ இல்லை எந்த ஷேப் நமக்கு வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். உள்ளே வச்ச ஸ்டஃப்பை நான் இந்த மாதிரி நீள வாக்கில் நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இதை அப்படியே எடுத்து ஒரு தட்டில் அழகாக அடுக்கி வச்சிடலாம்.
கிளறி வச்ச இந்த நட்ஸு இது உள்ளார தெரியாத அளவுக்கு நல்லா இது பண்ணி இந்த மாதிரி நான் வந்து கட்லெட் ஷேப்லேயும் நீல வாக்கில் கட்லெட் ஷேப்லேயும் உருண்டை வடிவத்தில் தட்டை தட்டையாகவும் வச்சுருக்கேன். நான்ஸ்டிக் தவாவில் போட்டு கொஞ்சம் நெய் விட்டு இது வந்து நல்லா பொரிச்சு எடுக்கணும். இந்த பக்கம் வேகிறதுக்கு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி எடுத்துக்கலாம். இது கொஞ்சமாக நெய் விட்டாலே போதுங்க. நான்ஸ்டிக் தவால்ன்றதால நிறைய இழுக்காது, இதுவே போதும். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு பொரிச்சு எடுக்கலாம். பார்க்கவே நல்லா பொன்னிறமாக நல்லா அழகாக வந்திருக்கு. இது வந்து டேஸ்ட்டும் கூட ஹெல்த்தியானதும் கூட. இதில் நட்ஸ்லாம் வச்சு பேக் பண்ணியிருக்கோம். அதனால் நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இந்த பக்கமும் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. கேரளா ஸ்டைலில் ஒரு சுவையான நேந்திரம்பழம் ரெசிபி ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுது. நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.